வணக்கம் மக்களே. கோவூரை சேர்ந்த சுந்தர் சார் அவர்களுக்கு ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் கார் ஓட்ட பயிற்சி கொடுக்குறோம். ஆட்டோமேட்டிக் கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்லா புரிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டுறாரு. நாங்கள் இன்றைக்கி வந்து டீச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு அவருக்கு புரிஞ்சு வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அது வந்து அவருடைய புரிதல் தான் காரணம். நாங்கள் என்ன டீச் பண்ணுறோம் அப்படின்றத கற்பூரம் மாதிரி பிடிச்சி ஓட்டுறதுனால இன்றைக்கி வந்து அவருடைய டிரைவிங்கே ஆசம். ஒன்றும் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது, வேறு லெவல். இதுக்கு மேலே வந்து நாளையிலேருந்து அவர் வந்து இண்டிவிஜுவலாக எப்போ வேணாலும் பகல் நைட்டுன்னு பார்க்காம எப்போ வேணாலும் அவர் எடுத்து ஓட்ட முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அவருக்கும் இருக்குது. இதுக்கு காரணம் எல்லாமே முழு கிரெடிட் வந்து எங்களுடைய பயிற்சியும் அவருடைய புரிதலும் தான் காரணம். அவருடைய புரிதல் கம்மியாயிடுச்சுன்னா நாங்கள் என்ன தான் பயிற்சி கொடுத்தாலும் அது வந்து ரிசல்ட்டை பாதிக்கும். பட் ரிசல்ட்டை பாதிக்காத அளவுக்கு வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவர் வந்து இன்றைக்கி ரெடி ஆகிட்டார். நாங்கள் வந்து எங்கள் வாயால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் சொல்லிட்டோம்னா அவங்க வந்து எட்டாவது நாள்லேருந்து செம்மையாக ஓட்டுவாங்க. அதுதான் காரணம். ஸோ அப்போ இன்றைக்கி வந்து எங்கள் வாயாலேயே அவர் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ரெடி ஆகிட்டார் அப்படின்னா நாளையிலேருந்து அவருடைய டிரைவிங்கே வேறு லெவல், எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் ஓட்ட முடியும். எங்களுடைய பயிற்சி அவருடைய புரிதல் காரணம். நன்றி மக்களே, நன்றி.